வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த 2025ல நீங்கள் புதுசாக ஒரு Fish Finder வாங்க போகிறீங்கன்னா எந்த ஃபிஷ் ஃபைண்டரை வந்து நம்பி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா ஒரு fish finder, GPS, map GPS, இல்லை வெறும் Fish Finder மட்டும் இருக்கிறது எல்லாத்த பற்றியுமே நம்ம வந்து ரிவ்யூஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் புதுசாக வர்றீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு 4.5 5 வருஷமாகவே வந்து நம்ம மீனவர்களுக்காக GPS Fish Finder வந்து முக்கியமான கண்டென்ட்டாக நம்ம வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு ஒரு 25,000த்துல இருந்து ஒரு 45,000க்குள்ள வந்து எந்த GPS வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 தேர்ந்தெடுத்திருக்கோம். அதில் வந்து எது வந்து டாப்பில் இருக்குது, எதை வந்து ஃபஸ்ட்டாக வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்த பற்றியுமே நம்ம வந்து இன்றைக்கி வந்து பேச போகிறோம். ஓகேங்களா? இப்போ நான் சொல்ல போகிற எல்லா ஜிபிஎஸும் நான் தனியாகவும் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். அதனால உங்களுக்கு அதை வந்து தனியாக தெரிஞ்சுக்கிறேன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதோட லிங்க்குமே நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ பாருங்கள். நம்மளோட மீனவர்களுக்கு ரொம்ப பேருக்கு வந்து யூடியூப் வந்து ரொம்ப யூஸ் பண்ண தெரியாது. இன்கேஸ் யூஸ் பண்ண தெரியலனா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இப்போதைக்கு படிக்கிறதுக்கு சின்ன பசங்க எப்படியும் இருப்பாங்க. அவங்கள கூட கேட்டு எப்படி வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க் எடுத்து பார்க்குறது அப்படின்னு சொல்கிறத கேளுங்க. அவங்களே வந்து சொல்லித் தருவாங்க. ஏன்னா இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம மீனவர்களுக்கு. பட் ரொம்ப பேருக்கு போய் சேர்றதில்லை. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நான் 3 சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ இந்த 2025ல், இதுக்கு முன்னாடி உள்ளதை விட்டுறலாம், 2025ல் நான் வாங்க போகிறேன், இப்போதைக்கு வாங்கணும்னா எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான். ஸோ மூணாவதாக எந்த Fish Finder நம்ம வந்து பார்க்க போகிறோம்னா, Garmin Vivid 5cv அப்படின்னு சொல்கிற ஒரு மாடல் இருக்குது. அந்த ஜிபிஎஸ்ல என்னென்ன இருக்கும்னா, GPS, Fish Finder, அதுக்கப்புறம் நமக்கு தேவையான மேப்பை நம்மளே உருவாக்கிக்கிறலாம். அதில் மெமரி கார்டு சப்போர்ட் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? அது வந்து GT20 அப்படின்னு சொல்கிற ஒரு டிரான்ஸ்டியூசரோட வருது. இது என்னன்னா, இப்போ வந்து நான் வந்து ஒரு Fish Finder யூஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? பட் ரேட்டும் நான் வந்து ரொம்ப அதிகமாக போட முடியாது, ஒரு கம்மியான ரேட்டு தான் போட முடியும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீனும் எனக்கு பெருசாக வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க இதை வந்து தேர்ந்தெடுக்கலாம். அவ்வளோ ஒரு நல்ல செட்டு. உங்களுக்கு டீட்டெயில்டுமே ரொம்ப தெளிவாகவே எடுத்து கொடுக்கும். சரிங்களா? ஸோ இந்த Vivid 5cvல வந்து GPS நல்ல ஒரு அக்யூரஸியாக இருக்கும். பட் ரவுண்ட் காம்பஸ் உங்களுக்கு வராது. ஃபிஷ் ஃபைண்டரில் வந்து நம்ம வந்து GT20 use பண்ணுறதுனால உங்களால் ட்ரெடிஷ்னல் பார்க்க முடியும், அதுக்கப்புறம் கிளியர் வியூ பார்க்க முடியும், சிர்ப் டெக்னாலஜி, இந்த மூணுமே அதிலேயே சேமில் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு தொழில் வந்து ஒரு 120 பாகத்துக்குள்ளே பார்க்குறீங்கன்னா இந்த Fish Finder ரொம்பவே நல்லா இருக்கும். இதோட இந்தியாவில் இந்த மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து இந்த செட்டு 33,000லேருந்து 35க்குள்ளேயே கிடச்சிரும். இன்கேஸ் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து இந்த செட்டை 27லேருந்து 28க்குள்ளேயே வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நான் எதுக்காக 2 ப்ரைஸுமே சொல்கிறேன்னா, நம்மளோட மீனவர்கள் ரொம்ப பேர் வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வர்றீங்க, அவங்களுக்கு இது இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஒரு ரீசனுக்காக தான். இப்போ உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து வரீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து ரூ. 6, ரூ. 7 வரைய சேவ் ஆகும். அந்த ரீசனுக்காக நீங்க வரும்போது கூட இத வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். பட் மேப்பு வராது. இத தனிப்பட்ட ஒரு ரிவ்யூவுமே நம்ம வந்து சேனல்ல இருக்கு. அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அத பார்த்து வந்து தெரிஞ்சுக்கிறங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப நல்ல செட்டு. இதுதான் வந்து 3வதா நம்மளோட இன்னைக்கு வீடியோல 3வது ரேட்டிங்ல இருக்கிறது. Garmin Vivid 5cv கம்மியான ரேட்ல நீங்க செலக்ட் பண்ணணும்னா இந்த GPS வந்து வாங்கிக்கலாம். அடுத்து 2வதா என்ன ஜிபிஎஸ்னா, Lowrance hook reveal 5ss அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து இந்தியால அதிகமா கிடைக்காது இந்த செட்டு. இந்தியால கிடைச்சாலும் உங்களுக்கு ஸ்கிம்மர் டிரான்ஸ்டியூசர் அப்படின்னு சொல்ற ஒரு டிரான்ஸ்டியூசர வச்சு யூஸ் பண்ணி தான் தருவாங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்காது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 20 பாகம் வரைய தான் எடுக்கும். அதுக்கு மேல போனா ரொம்ப கிளியராவே இருக்காது. ஸோ இந்த ஹூக் ரிவீல் வாங்கும்போது ரொம்ப கவனமா வாங்கணும். பட் என்னன்னா Fish Finder ரொம்ப தெளிவா இருக்கும். ஆனா அதுக்கான டிரான்ஸ்டியூசர் ஸ்பிளிட் ஷாட் அப்படின்னு சொல்ற ஒரு டிரான்ஸ்டியூசர வந்து பயன்படுத்தணும். அந்த ஸ்பிளிட் ஷாட் டிரான்ஸ்டியூசர பத்தின ரிவ்யூவுமே நம்ம சேனல்ல இருக்கு. அந்த செட்ட பத்தின கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸுமே நம்ம தெள்ள தெளிவா நம்ம சேனல்ல வந்து போட்டிருக்கோம். இந்த செட்ல என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா, ஏதாவது வேலை வந்தா சீக்கிரமா பார்க்க முடியாது. ஆனா Fish Finder ரொம்ப தெளிவா இருக்கும். உங்களுக்கு வந்து மீன் வருதுன்னா மிஸ்ஸே ஆகாது. ஓகேங்களா? அவ்வளோ தெளிவா இருக்கும் இந்த செட்டு. உங்களுக்கு GPS இருக்கு, Fish Finder இருக்கு, மேப்புமே இருக்கு. மேப் வந்து டீட்டெயில்டான மேப் வராது. பேசிக்கான மேப் வந்து வந்து உங்களுக்கு வந்துரும். ஓகேங்களா? அதனால நீங்க ஒரு நார்மலா ஒரு லேயரு, ஃபிஷிங் சார்ட் அதெல்லாம் பார்க்கணும்னா கண்டிப்பா இந்த செட்டை வந்து நீங்க தாராளமா தேர்ந்தெடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். ஸோ இந்த லாரன்ஸ் ஸ்பிளிட் சார்ட் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கேஸ் நீங்க வெளிநாட்டில் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு 25லேருந்து 28க்குள்ளேயே கிடச்சிரும். எல்லா செட்டுமே ஸ்பிளிட் சார்ட் டிரான்ஸ்டியூசரும் சேர்த்து 25 to 28க்குள்ளேயே கிடச்சிரும். இன்கேஸ் நீங்கள் இந்தியாவில் வாங்குறீங்கன்னா அந்த செட்டை இங்கே கொண்டு வந்து அதோட கஸ்டம்ஸ் ஃபீஸு, டேக்ஸ் எல்லாமே சேர்த்து 45 to 48 வரைய வந்துடும். ஸோ இதோட ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிற ரீசனால தான் நம்மளோட இந்த வீடியோவில் வந்து ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. இன்கேஸ் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு Vivid 5cvக்கு பதிலாக லாரன்ஸ் ஹூக் ரிவீல் போயிருங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான செட்டு, ரொம்ப டீட்டெயில்டான செட்டு. ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கிருங்க நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா. ஏன்னா அவ்வளோ தெளிவாக எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு தனிப்பட்ட ரிவ்யூ போட்டிருக்கேன்ல, ஸோ அந்த ரிவ்யூ பார்க்கும்போது உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக புரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து இன்னைக்கு நம்மளோட ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து பிடிக்க போகிற ஒரு செட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா Garmin 585 plus. So இப்போ நான் வந்து ரிவ்யூ கொடுக்குறதுல சின்ன சின்ன விஷயங்கள் மிஸ் ஆகலாம். அதுக்காக தான் தனிப்பட்ட ரிவ்யூவும் போய் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக சொல்கிறேன். ஏன்னா நான் மேலோட்டமாக தான் கொடுக்க முடியும். எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயில்டாக பேசிக்கிட்டு இருந்தால் கரெக்டாக இந்த வீடியோவோட இன்ஃபர்மேஷன் வந்து போய் சேராது. ஓகேங்களா? ஸோ 585 ப்ளஸ்ஸை வந்து நான் வந்து ஏன் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஈஸியாக கிடச்சிரும். இந்தியாவில் வந்து ஈஸியாக கிடச்சிரும். ஏதாவது வேலை வந்தாலும் நம்ம வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் GPS, map, Fish Finder மூணுமே இருக்குது. 2 மெமரி கார்டு போட்டிருக்கலாம். ஸோ 2 அந்த நம்ம முன்னாடி பேசின செட்டோட இதை நம்ம பேசும்போது அதில் உள்ள அக்யூரசி இதுலையுமே இருக்கும். நமக்கு எக்ஸ்ட்ரா என்னென்னா GPS accuracy நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் மேப் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக வரும். இந்த 585 ப்ளஸில் உள்ள ஒரு மைனஸ் என்னென்னா, நமக்கு வந்து இப்போ இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வாங்கும்போது இதோட ரேட்டு இந்தியாவுக்குள்ளே 43லேருந்து 45க்குள்ளேயே கிடச்சிரும். வித்து என்னென்னா 2L frequency டிரான்ஸ்டியூசரோட மட்டும்தான் கிடைக்கி. இதில் வந்து கிளியர் வியூ சப்போர்ட் வந்து இங்கே லோக்கலில் வாங்குறதுல வராது. பட் என்னென்னா, நீங்கள் இன்கேஸ் ஃபியூச்சரில் வந்து ஒரு டிரான்ஸ்டியூசர் மாற்றணும்னா இந்த செட்டில் வந்து மாற்றிக்கிறலாம். நீங்கள் இந்த செட்டை இப்போ வாங்கி வச்சுட்டு உங்களுக்கு டவுன் ஸ்கேன் வேணும்னா டவுன் ஸ்கேன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இல்லை நான் வந்து அட்வான்ஸாக போகணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த செட்டில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளவுக்கு தெளிவான ஒரு செட்டு தான் வந்து இந்த Garmin 585 plus. 12,000 mark வரைய பதிஞ்சுக்கலாம். ரூட்டு, ட்ராக் எல்லாமே ரொம்ப தெளிவாக வந்து இந்த செட்டில் வந்து இருக்குது. ஓகேங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக தான் இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டாக யூஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக கிடச்சிரும், ஈஸியாக வேலை பார்த்துடலாம், ஈஸியாக வந்து புரிஞ்சுக்கிடலாம். அந்த ஒரு ரீசனுக்காக தான் Garmin 585 ப்ளஸ்ஸு. இப்போ வந்து நான் வந்து ஹூக் ரிவீல் சொன்னேன்ல, ஹூக் ரிவீல் வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கிட்டு வர்றவங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். பட் இந்தியாவில் கிடைக்காது, அதோட ப்ரைஸ் ரேஞ்சு கூடியது. அதுக்காக அதை வந்து நம்மளால் ரெக்கமெண்ட் பண்ண முடியலை. இன்கேஸ் இந்த மூணுலையுமே எனக்கு வந்து ஒரு நல்ல செட்டு யூஸ் பண்ணணும், எனக்கு வந்து மேப்பு தேவையில்லை, Fish Finder தான் நல்லா இருக்கணும்னா ஹூக் ரிவீலை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து பேசிக்காக தான் யூஸ் பண்ண போகிறேன், எனக்கு ரொம்ப அட்வான்ஸாகவும் தேவையில்லை, காசு அதிகமாகவும் போட வேண்டாம்னா Vivid 5cv use பண்ணலாம். எனக்கு எல்லாமே பெட்டராக இருக்கணும், இந்தியாவில் உள்ள மாடல் தான் வேணும்னா 585 ப்ளஸ். ஸோ நம்மளோட ரேட்டிங் வந்து எது 3வது இடத்துல இருக்குது, எது 2வது இடத்துல இருக்குது, எது ஃபஸ்ட் இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிற டீட்டெயில்டாக கொடுத்துட்டோம். இந்த செட்டு எல்லாமே உங்களுக்கு 5 இன்ச்சு ஸ்க்ரீனுக்கு மேலே தான் இருக்கும். 5 அதுக்கப்புறம் 5 இன்ச்சு மேலே தான் இருக்கிறனால தான் உங்களோட ப்ரைஸ் ரேஞ்சை நான் டிவைட் பண்ணி 25,000லேருந்து 45க்குள்ளே எது நல்ல Fish Finder அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இதுக்கப்புறம் 25,000க்குள்ளே என்னென்ன டிரான்ஸ்டியூசர்லாம் இருக்குது, என்னென்ன Fish ஃபைண்டர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது தனியாக டீட்டெயிலாக வீடியோ போடுவோம். அதுக்கப்புறம் 50,000க்கு மேலே என்னென்ன Fish Finder வந்து நம்மளோட மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது, எதை நம்ம மீனவர்கள் நம்பி வாங்கலாம் அப்படின்னு சொல்கிறதையும் நம்ம வந்து தனியாக கொடுக்கலாம். உங்ககிட்ட கேட்குறது என்னென்னா, நம்மளோட சேனலை வந்து 4 பேருக்கு தெரியப்படுதுங்க. வெளியில் தெரிஞ்சாதான் இன்கேஸ் வந்து நம்மளோட வீடியோஸும் வெளியே வரும். ஓகேங்களா? அதுக்காக தான் வந்து கேட்குறது. இந்த 585 ப்ளஸ் வந்து ஃபஸ்ட்டாக நான் தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் நான் ஆல்ரெடியே சொல்லிட்டேன். ப்ரைஸுமே கம்மி, 3மே இருக்குது. நமக்கு தேவையானதை சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஈஸியாக வந்து கிடைக்கிது. ஏதாவது ரிப்பேர் வந்தாலும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். இன்கேஸ் இல்லை நான் புதுசாக ட்ரை பண்ணணும்னா ஹூக் ரிவீல் போயிருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பார்த்துமே உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குனாலும் நம்மளை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன், இதை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இதுவரைய பொறுமையாக இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தாலும் ரெக்குவயர்மெண்ட் இருந்தாலும் நம்மளை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எந்த ஒரு Fish Finder இருந்தாலும் ஜிபிஎஸ்ஸாக இருந்தாலும் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி தரலாம். ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. Thank you மக்களே. பாய்.